சார்பாக.
ஏனென்றால் இந்த மண்ணை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவை ஒருங்கிணைந்த இந்தியாவாக பாதுகாக்கின்ற கடமை இந்த தலைமுறைக்கு இருக்கிறது. அதே போன்று அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுகின்ற பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது. ஆகவேதான் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக இருக்கின்ற வழக்கறிஞர் சுதா அவர்கள், ஏற்கனவே அண்ணன் ராமலிங்கம் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்கள். அவருடைய இடத்தில் இன்று வேட்பாளராக களம் காணுகின்ற வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு 2 மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். என்ன காரணம்? 5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டின் அதிகாரங்களை பறித்த பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டு உரிமைகளை எடுத்துக்கொண்ட மோடி, இதற்கெல்லாம் துணை போன எடப்பாடி, பாஜகவுடைய பாசிச ஆட்சி தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்தது. அவர்களுக்கு மக்களை சந்திப்பதற்கு தைரியம் இருக்கிறது. இந்த தேசத்தை ஏமாற்றியவர்கள், இந்த நாட்டை கூறு போட துடித்துக் கொண்டிருப்பவர்கள், ஒருவருக்கு ஒருவர் கைப்பாவையாக இருப்பவர்கள், நான் கோயம்புத்தூரில் விட்டுக் கொடுக்கிறேன், நீங்கள் மயிலாடுதுறையிலே விட்டுக் கொடுங்கள், நான் திருச்சியிலே விட்டுக் கொடுக்கிறேன், நீங்கள் தஞ்சாவூரிலே விட்டுக் கொடுங்கள் என்று கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டணி தான் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும். இது நாடறிந்த உண்மை. நான் கோயம்புத்தூருக்கு 3 நாட்களாக போய் வந்திருந்தேன். நேற்றைக்கு கூட எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நாளை மறுநாள் ஒரே மேடையில் அங்கே பேச இருக்கிறார்கள். அந்த ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு நேற்று மாலை அங்கிருந்த பொழுது அங்கிருக்கின்ற வாக்காளர்கள் சொல்லுகிறார்கள், அதிமுக காரர்கள் எல்லாம் பாஜகவிற்கு பரிந்து பேசுகிறார்கள். அப்படி என்றால் உண்மை புலப்படுகிறது. இருவரும் ஒரு உறவு வைத்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுத்து பாஜகவையும் அதிமுக வீழ்த்துவார்கள் என்று நாம் உறுதியாக நம்பியிருக்கிறோம். என் அருமை பெரியோர்களே, என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார் மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி? 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவன்னார். இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலை 50 ரூபாய் 60 ரூபாய் வைக்கும் போது பாதியா குறைப்பேன்னார். சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் திறமையாக கையாண்டு நாங்கள் வாங்குவோம்னார். இப்ப 100 ரூபாயை தாண்டி போயிடுச்சு.
காங்கிரஸ் ஆட்சியில ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 420 ரூபாய். ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கும் பொழுது 10 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில 420, அதை பாதியா குறைப்பேன். இப்ப 1000ஐ தாண்டி இருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க பொருளாதாரத்திற்கு நிகராக நான் மாற்றி காட்டுவேன். அடிபாதாளத்தில் பொருளாதாரம் இருக்கு. இங்க உட்கார்ந்திருக்க நம் அனைவரின் தலையிலும் 1,50,000 ரூபாய் கடன் சுமையை சுமத்தியவர் நரேந்திர மோடி அவர்கள். என் அருமை பெரியவர்களை, தாய்மார்களை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சொன்னதை ஏதாவது நிறைவேற்றி இருக்கிறாரா மோடி? ஆனால் 1952ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு தலைமையில காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி அமைத்தது. அன்று முதல் இன்று வரை எந்த வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த அனைத்து வாக்குறுதியும் காங்கிரஸ் பேரியக்கம் நிறைவேற்றி இருக்கின்ற ஒரே தேசிய கட்சி. ஏன் மோடியால் நிறைவேற்ற முடியவில்லை? எதற்காக முடியவில்லை? என்ன காரணம் என்றால் மக்களை ஏமாற்றுவது, மக்களை வஞ்சிப்பது. ஏன் மோடியால் நிறைவேற்ற முடியவில்லை? தமிழ்நாட்டினுடைய நம் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களால் நிறைவேற்ற முடிகிறது. 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு தான் வாய்தா வாங்குவார்கள். நம்முடைய அன்பு சகோதரி இங்க வேட்பாளராக இருக்க சுதா உயர் நீதிமன்றத்தில் சிறந்த வழக்கறிஞர், காசு வாங்காமல் ஏழை எளிய மக்களுக்கு வாதாடும் வழக்காடும் வழக்கறிஞர். அவர் போய் வாய்தா கேட்பாங்க. எல்லா வழக்கறிஞரும் வாய்தா கேட்பாங்க. நானும் சட்டம் படிச்சிருக்கேன், வாய்தா கேட்பேன். ஆனா முதல் முதல் உலக வரலாற்றில ஒரு அரசு போயிட்டு வாய்தா கேட்கிறாங்கன்னா மோடி ஆட்சியில தான். மோடி ஆட்சி போயிட்டு வாய்தா கேட்குது உச்ச நீதிமன்றத்தில். என்ன வாய்தா? ஜூன் மாதம் தேர்தல் முடிவுகள் வரப்போகுது. உச்ச நீதிமன்றம் உடனே வெளியிடுங்கள் தேர்தல் நன்கொடை பத்திரத்தை, யார் கொடுத்தார்கள், யார் வாங்கினார்கள். இல்ல, ஜூன் மாதத்திற்கு பிறகு நாங்கள் அதை வெளியிடுகிறோம். எதற்காக? உண்மை வெளியே வந்துவிடும், மோடி மாட்டிக்கொள்வார், மோடிக்கு துணையாக இருக்கின்ற அனைவரும் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். உச்ச நீதிமன்றம் கராராக பிடிவாதமாக தன்னுடைய நீதியை நிலைநாட்ட வேண்டும், நீதி மாண்புகள் இன்னும் செத்து போகவில்லை என்று கண்டிப்போடு அதை வெளியிட சொன்னது. வெளியே வந்தது. வெளியே வந்தது என்ன வியப்பு, என்ன ஆச்சரியம்! விஞ்ஞான பூர்வமான ஊழல் என்று சொன்னமே, காலையில அமலாக்கத்துறை நம்ம செந்தில் பாலாஜி கைது பண்ணி வச்சிருக்காங்களா, அந்த அமலாக்கத்துறை காலையில சோதனை என்ற பேர்ல ரைடு, மதியம் சிபிஐ ரைடு, மாலை 3 மணிக்கு இன்கம் டாக்ஸ் ரைடு. உடனே ஒரு வாரத்தில் மோடியோட கட்சி பாஜகவிற்கு 100 கோடி 200 கோடி நன்கொடை.
இந்த கிராமத்தெல்லாம் பாப்பா சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு தாதா ரவுடி போவார், அடுத்தது இன்னொருத்தர் போவார். சொல்லிடுவாங்க, யார் நான் உங்ககிட்டயே பேசிடுறேன், உங்க பெரியவர் யாருன்னு சொல்லுங்க, கப்பம் கட்டுகிறோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மோடி அவர்கள் அமலாக்கத்துறையும் இன்கம் டாக்ஸையும் சிபிஐ அனுப்பி மிரட்டி பணத்தை பறித்திருக்கிறார். 7000 கோடி வரை அம்பலப்பட்டு இருக்கிறார். உச்ச நீதிமன்றம் எச்சரிக்கை விடுக்கிறது, ஐநா சபை எச்சரிக்கை விடுக்கிறது. எந்த நாட்டிலாவது ஐநா சபை தலையிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட நாடு நம்முடைய நாடு, எப்படிப்பட்ட தேசம் இந்த தேசம். இந்த தேசத்தில் ஐநா சபை தலையிட்டு எச்சரிக்கிறோம் மோடி அவர்களே என்று சொல்லுகிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவிலே நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 12ஆம் தேதி திருநெல்வேலிக்கும் இரவு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களோடு கோயம்புத்தூரிலும் தேர்தல் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். முதலில் காலையில மயிலாடுதுறை வருவதாக திட்டமிட்டிருந்தோம், அன்பு சகோதரி சுதா அவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இரண்டாம் கட்டமாக வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். மிக விரைவில் மயிலாடுதுறைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவரை அழைத்து வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். பெருமதிக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, நேரம் கடந்து கொண்டு போகிறது. நானும் திருநெல்வேலி சென்றடைய வேண்டும். அன்பு சகோதரி சுதா அவர்களும் வாக்கு சேகரிக்க செல்ல வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம் ஒரு அற்புதமான வேட்பாளர், அபூர்வமான வேட்பாளர், மக்களை நேசிக்கின்ற அதிசயமான வேட்பாளர். திருமணம் செய்து கொள்ளவில்லை. தாய், தந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை எல்லோரும் மயிலாடுதுறை மக்கள் என்று உங்களை நம்பி வந்திருக்கிறார். அவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விலை மதிக்க முடியாத வாக்கு. அந்த வாக்குகளை இந்த தேசத்தை காப்பதற்காகவும் இந்த நல்ல அருமையான வேட்பாளரை பயன்படுத்திக் கொள்வதற்காகவும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்திலும் அவர் வாதாட இருந்தார். இப்பொழுது மக்கள் மன்றத்தில், பாராளுமன்றத்தில் நம்முடைய மாவட்ட அபிவிருத்திக்காக போராட இருக்கிறார், வாதாட இருக்கிறார். அவருக்கு உங்களுடைய வெற்றி சின்னமான கை சின்னம், கை சின்னம், கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.